இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலாங்க. அது என்ன விஷயம் அப்படின்னா, எந்த மாதிரி வீடுகள்ல வந்து எப்பயுமே வந்து சண்டை சச்சரவுகள் ஏற்படுகிறது, சில வீடுகளில் வந்து சொத்து தகராறுகள் ஏற்படுகிறது, தாய் தந்தையர் மேலேயே குழந்தைங்க கேஸ் போடுறதும், அண்ணன் தம்பிங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் கேஸ் போட்டுக்கிறதும், இந்த மாதிரி ஒரு சட்ட சிக்கல்கள் வர வீடுகள்லாம் எப்படி இருக்கு. இப்போ சமீபத்தில் 2 நாளைக்கு முன்னாடி கூட ஒசூர்ல வந்து ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பெற்ற தகப்பனையே வந்து வெளியே எடுத்து போட்டுட்டு அந்த வீட்டை வந்து மகள் வந்து ஆக்கிரமிச்சுக்கிட்டாருன்னு டிவிலையும் சமூக ஊடகங்கள்லையும் நிறைய இது பற்றிய விஷயங்கள்லாம் பேசுறாங்க. இந்த மாதிரியான அமைப்புகள் எந்த மாதிரி வீடுகள்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இதுக்கும் வீட்டோட அமைப்புக்கும் சம்மந்தம் இருக்காங்கிறதையும் பாத்துறேன். எனக்கு இப்ப ஒசூர்ல இருக்கிற வீட்டோட அமைப்பு தெரியல, அதை பார்த்தா அதுல என்ன குற்றம் இருக்குன்றத சொல்ல முடியும். ஆனா ஜென்ரலா நான் பார்த்தவரை நிறைய வீடுகள்ல ஆராய்ச்சி செய்த போது சட்ட சிக்கல்கள் வருவது, அந்த வீட்டில் இருக்கிறவர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைகள் இருக்கிறது, முக்கியமா வந்து கேஸ் போடுறது, அந்த வீட்டுல நிம்மதியே ஒருத்தர் ஒருத்தர் அந்த ரத்த பந்தங்கள் உறவுகள் பிரச்சனை இருக்கிற மாதிரி வீடுகள் வந்து அமைப்பு வந்து ஜென்ரலா எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கிழக்கு பகுதியில் இடமிடாம வீடு கட்டிடுவாங்க. உங்க வீட்டின் எல்லையிலிருந்து, கிழக்கின் எல்லையிலிருந்து வீடு தொடங்கிடுங்க. தெற்கில் இடமிடாம கட்டியிருப்பார்கள், வடக்கில் இடம் விட்டிருப்பாங்க, ஆனா மேற்குல வந்து இடம் விட்டிருப்பாங்க. அது அதிக இடம் காலி இடங்கள் மேற்கிலும் வடக்கிலும் விட்டு தெற்கிலும் கிழக்கிலும் வந்து முழுவதே வீடு கட்டிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்கொயர்ல கிழக்கு பகுதியிலும் தெற்கு பகுதியிலும் முழுமையாக வீடு கட்டிட்டு வடக்கிலும் மேற்கிலும் நிறைய காலி இடங்கள் வைத்து கட்டப்பட்ட வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சட்ட சிக்கல்களும் அதன் மூலியமாக வந்து அங்க எப்ப பாரு ஒரு சண்டை தான். தந்தைக்கும் மகனுக்கும் உறவு சரி இருக்காது, தாய்க்கும் மகளுக்கும் உறவு சரி இருக்காது, வீட்டுல இருக்கிற ஒருத்தருக்கு ஒருத்தர் கூட நிம்மதியா இருக்க மாட்டாங்க. இது வந்து நிறைய வீடுகள்ல பார்த்தீங்கன்னா இது காமனா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, கிழக்கு பகுதி வந்து சூரியன் உதிக்கின்ற திசை, அங்கிருந்தா நல்ல எனர்ஜி வருதுங்க. அது கம்ப்ளீட்டா அடைபட்டுற பொழுது அந்த எனர்ஜி உள்ள வர்றதுக்கே வாய்ப்பு இல்லாம போகிறதுனால அங்க இருப்பவர்கள் வந்து சரியான முடிவுகள் எடுக்க முடியாமல் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அதே மாதிரி தெற்கு பகுதியில் அடைத்து கட்டுறது நல்லதுதான். அது மூலியமா அவர்கள் ஆயில் வளரும், பினான்சியல் பிரச்சனை இருக்காது. வடக்கிலும் இடமிட்டதுனால நல்ல அளவு பொருளாதார வசதிகளும் அவங்களுக்கு கிடைச்சிருது. அதனால இந்த ப்ராப்ளம் இல்லை. மேற்கில் இடம் விடுகிறதுனால இந்த சண்டை சச்சரவுகள், மூன்றாம் நபர்களின் தலையீடு முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லா பிரச்சனையும் காரணம் யாராவது ஒரு தேர்ட் பார்ட்டி இருப்பாங்க, அவங்க அந்த வீட்டிலேயே இருக்க மாட்டாங்க. ஆனா அவர்கள் அங்கிருந்து ட்ரிகர் பண்றதுலதான் இங்க அத்தனை பிரச்சனையும் நடக்கும். இந்த பிரச்சனையோட எல்லை எந்த வரைக்கும் போகுது அப்படின்னா, கோர்ட்டுக்கு போய் அப்ப கூட அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாத அளவுக்கு கொண்டு போய் விடுதுங்க. ஸோ இந்த சண்டை சச்சரவுகள் இருக்கிற வீடுகள்ல பாத்தீங்கன்னா கிழக்கில் இடமிடாமல் கட்டப்பட்ட வீட்டிலும் மேற்கில் வந்து அதிக அளவு இடமிட்ட கட்டடங்கள் ஏற்படுது. தொழிற்சாலைக்கு இது பொருந்துங்க. அதனால நீங்கள் வீடுகளோ இல்ல மனைகளோ கட்டுகிற பொழுது கிழக்குல கண்டிப்பாக இடம் விட்டு கட்டணும். குறைஞ்சபட்சம் ஒரு 5 அடியாவது இடம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கட்டடங்கள் கட்டணும். முடியல அப்படின்னா 3 அடியாவது விட்டுட்டு கட்டுறது சிறந்தது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து மேற்கில் வந்து இடம் விடாமல் கட்டுறதும், ஆனால் அரசாங்க சட்டத்திட்டத்துக்கு தகுந்த மாதிரி வேணா குறைவான இடம் விட்டு கட்டுறதும் நல்லது. வடக்கிலும் கிழக்கிலும் இடம் விட்டு கட்டி தெற்கிலும் மேற்கிலும் இடமிடாமல் கட்டுற வீடுகள் வந்து ரொம்ப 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 சிறந்ததுங்க. இந்த பாயிண்டை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ எப்பயுமே வந்து சட்ட சிக்கல்கள் இல்லாம இப்போ நிறைய வீடுகள், இது மட்டும் இல்லைங்க, இன்னும் சில வீடுகள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பேங்க்ல லோன் வாங்கி வீடு கட்டியிருப்பாங்க. அவர்கள் கடன் அடைபடாமல் இந்த பேங்க்ல இருந்து ப்ரெஷர் வந்துட்டு இருக்கும், ஃபைனான்சியல் ப்ராப்ளம் இருக்கும், நிறைய சட்ட சிக்கல்கள் அதன் மூலியமா வந்துடும். வீடு ஏலத்துக்கு போகிற விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய வீடுகளில் கிழக்கில் இடமிடாமல் கட்டியிருப்பாங்க, மேற்குல நல்ல காலி இடம் விட்டிருப்பாங்க. அந்த மாதிரி வீடுகள்ல நிறைய ஏற்படுது. அதனால நீங்க வீடு வாங்குகிற பொழுது இதை ஒரு பாயிண்டா வச்சுட்டு நீங்க பார்த்து வாங்கணும். கிழக்குல இடம் இருக்கான்னு பார்க்கணும், மேற்குல காலி இடம் குறைவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இந்த மாதிரி சட்ட சிக்கல்கள் இல்லைன்னா நீங்க வந்து லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டின்னு இருக்குங்க. நீங்க எங்க நீங்க பாத்தீங்கன்னா நிறைய மோஸ்ட்லி இந்த மாதிரி வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி பாலடைந்து கிடக்கும். இல்ல அவங்க அண்ணன் தம்பி உறவுல கோர்ட்ல கேஸ்ல வந்து 20-30 வருஷங்களா கிடைக்கும், பிரைம் லொகேஷன்ல இருக்கும். நிறைய ஊர்களில் நிறைய இடங்களை நானே பார்த்துருக்கேன். இந்த வீடுகள் எல்லாமே இந்த மாதிரி ஒரு அமைப்புகளே இருக்கு. நான் சமீபத்தில் ஒரு வீடு வந்து இங்க கோயம்புத்தூர்ல வந்து ஒரு பிரைம் லொக்காலிட்டியில ஒரு பெரிய பங்களா பார்த்தேங்க. ஸோ அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நான் இதே மாதிரி தான் கிழக்கில் இடம் விடாமல் கட்டியிருக்கிறாங்க, மேற்குல நிறைய இடம் விட்டுருக்குறாங்க. இன்னொரு முக்கியம்னா அந்த பங்களாவின் 4 மூலைகளையும் உடைத்து தான் ஒடித்து கட்டியிருக்காங்க. அந்த டிசைனே வந்து ஃபோல்டபுள் டிசைன் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. நான் உள்ள போய் பார்க்கலைங்க, வெளியிருந்து பார்க்கும்போது அங்க இருக்கிற சிக்கல் என்னன்னு புரிஞ்சிக்க முடியுது. அதனால எப்பொழுது வீடு கட்டுகிற பொழுதும் கிழக்கில் இடம் விடணும், மேற்கில் குறைவான இடம் விடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க இடம் ஏதாவது யூஸ்டு ஹவுசஸ் வாங்குறதோ பழைய வீடுகள் வாங்குறதோ இந்த மாதிரி வீடுகள் வாங்கும்போது நீங்க இதை பொருத்தி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம அந்த மாதிரி வீடு வாங்கலாம், இல்லைன்னா நம்ம நிறைய இடம் வாங்கி நல்லா கட்டிக்கலாம். அதே மாதிரி அப்ப இப்போ அப்பார்ட்மெண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கூட வாங்குங்க, தவறில்லை. அது பர்ஃபெக்டா இருக்கா, ஓரளவுக்காவது மேட்ச் ஆகுதான்னு பார்த்து ஒரு ஆலோசனை எடுத்துட்டு வாங்குங்க. நேரா போய் ஏதோ இன்னைக்கு நம்மளுக்கு நாளை காலையில வேற அப்பார்ட்மெண்ட்டே நம்மளால வாங்க முடியாது இந்த ஏரியால அப்படின்னு நினைச்சிட்டு அவசரப்படாதீங்க. ஏன்னா சமீப காலத்துல நிறைய கால்கள் வர்றது அவங்ககிட்ட நான் தான் சொன்னேன், நீங்க அப்படி தேடி அவசரப்பட்ட அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு நீங்க ஒரு இடம் வாங்கி கட்டிக்கலாம்.
ஸோ ஆனால் வேற வழியே இல்லை, வாங்கணும்னா ஓரளவுக்கு வந்து மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கிற அப்பார்ட்மெண்ட்ஸ் இருந்தாலும் போகலாம். ஸோ இந்த விதிகள் முக்கியம். முக்கியமாக இந்த விதியை பார்த்துங்க. கிழக்கில் இடம் விட்டு கட்டப்பட வேண்டும், மேற்கில் குறைவான இடம் இருக்கணும், கிழக்கில் இடமிடாமல் கட்டப்பட்டு மேற்கில் அதிக இடம் விட்டு வடக்கில் இடமிட்ட வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருதுங்கிற ஒரு தகவலுடன் இன்றைய வாஸ்து குறிப்புகள் நிறைவடைகிறதுங்க. நிறைய கேள்விகள் வந்து கொண்டிருக்கிறேன். விரைவில் ஒவ்வொருக்கும் பதிலுக்கு. இது வரைக்கும் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதன் மூலியமாக எங்கள் அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மேலும் மற்றொரு வீடியோவில் மற்றொரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.